வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாட்டில் ஜனநாயகம் இல்லாமல் போகும், பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் காஷ்மீர் நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரலாம். திருவாரூர் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரபரப்பு பேச்சு. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைப்பு. ஜனாதிபதி மீது சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு கேரள அரசு தொடர்ந்தது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி, தென் சென்னைக்கு தனி தேர்தல் அறிக்கை, தமிழிசை சவுந்தரராஜன் தகவல். சிம்லா முத்துச்சோழன் திடீர் மாற்றம், நெல்லை தொகுதி அதிமுக வேட்பாளராக ஜான்சிராணி அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி திருச்சியில் இன்று பிரச்சாரம் தொடங்குகிறார். குஜராத்தில் பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் 2 பேர் திடீர் விலகல். உரிய ஆவணம் இல்லாததால் ஒரே நாளில் 11 பேரிடம் 19 லட்சம் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் நடவடிக்கை. பூட்டானில் இந்தியா உதவியுடன் கட்டப்பட்ட ஆஸ்பத்திரியை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். 5 முதல் 10 வரை உயரும் சுங்கச்சாவடி கட்டணம் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் உயர்வு. தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணைய அதிகாரிகள் தகவல். இந்திய கடற்படையால் கைது செய்யப்பட்ட 35 சோமாலிய கடற்கொள்ளையர்கள் மும்பை போலீசாரிடம் ஒப்படைப்பு. கோவை கார் வெடிப்பு வழக்கு கைதான 4 பேரிடம் NIA அதிகாரிகள் விசாரணை. ராசிபுரம் அருகே ஆவணங்கள் இன்றி கொண்டு சென்ற 6.5 கோடி தங்க வெள்ளி நகைகள் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் நடவடிக்கை. பக்தர் எழுதிய புகார் கடிதம் எதிரொலி. பழனி முருகன் கோவிலில் வெடிகுண்டு சோதனை. தூத்துக்குடி மீனவர்களுக்கு ஆதரவாக சின்னமுட்டம் விசைப்படகு மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். எனது வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன், சிறையில் இருந்து வெளியே வருவேன், கெஜ்ரிவால் உறுதி. கவுந்தப்பாடியில் துணிகரம், டாக்டர் வீட்டில் 17 பவுன் நகை பணம் திருட்டு, மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. வாக்கு எண்ணும் மையத்தில் மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்து கலெக்டர் ஆய்வு. ஈரோடு செந்தில் நரம்பியல் மையத்தில் வலிப்பு நோய்க்கு நிரந்தர தீர்வு, சிகிச்சையில் குணமடைந்து நன்றி தெரிவித்த பெண். இசை அரங்கத்துக்குள் புகுந்து துப்பாக்கிச்சூடு, குண்டு வீச்சு. ரஷ்யாவில் IS பயங்கரவாதிகள் கொடூர தாக்குதல், 133 பேர் பலி, உலக நாடுகள் கண்டனம். இமாச்சல பிரதேசம் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட 6 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதாவில் இணைந்தனர். சட்டவிரோதமாக வங்காளதேச எல்லைக்குள் நுழைய முயன்ற சென்னை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் கைது. பெங்களூருவை வீழ்த்தி வெற்றியுடன் தொடங்கியது சென்னை. கேப்டன் பதவியில் நெருக்கடி இல்லை, ருத்ராஜ் கெட்வா மகிழ்ச்சி. IPL கிரிக்கெட்டில் டெல்லி அணியை பதம் பார்த்தது பஞ்சாப். நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி வாரியாக அதிமுக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் நியமனம், எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. தேர்தல் நேரத்தில் அமலாக்கத்துறையை மத்திய அரசு பயன்படுத்த அனுமதிக்கக்கூடாது, தேர்தல் கமிஷனரிடம் அரசியல் கட்சிகள் கோரிக்கை. சென்னை பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை அறிமுகம் செய்தார் சீமான். கிருஷ்ணகிரி தொகுதியில் வீரப்பன் மகள், ஈரோட்டில் கார்மேகன். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல். சுப்ரீம் கோர்ட் மேற்பார்வையில் விசாரணை தேவை. வங்கிகள் மூலம் லஞ்சம் வாங்குவதே தேர்தல் பத்திர திட்டம், காங்கிரஸ் குற்றச்சாட்டு. பஞ்சாப் விஷ சாராய பலி 20ஆக உயர்வு. ஊழலுக்கு எதிராக என்னுடன் போராடிய அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் வழக்கில் கைதானது முரணானது, அண்ணா ஹசாரே சொல்கிறார். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.